புதிய தலைமுறைக்காக செய்தியாளர் சுகன்யா.
இரண்டு மருத்துவர்கள் இந்த அமர்வோடு நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். திருமிகு சத்யபிரியா மருத்துவர் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியிலிருந்து சென்னை அரங்கத்திலிருந்து பங்கேற்றிருக்கிறார். இதேபோன்று மருத்துவர் திரு சஃபி சுலைமான் நாகர்கோவிலிருந்து இணைந்திருக்கிறார். விருந்தினர்கள் இணைவருக்கும் வணக்கம். மேடம், உங்ககிட்ட இருந்து தொடங்குவோம். இப்போ நிறைய ஆய்வுகள் வருது. ஒவ்வொரு ஆய்வுகள் குறித்துமே நாங்கள் நிகழ்ச்சிகளை பேசிட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய ஆய்வுங்கிறது குளிர்காலத்துல அதிகமா இருக்கும் அப்படின்னு. அப்போ மூக்கிலிருந்து வரக்கூடிய இந்த நீர் துளிகள் 19 அடி வரைக்கும் போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகலாம் சொல்ல. ஓகே DOCTOR சஃபி, இப்போ 6 அடி இடைவெளி போதும்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ குளிர்காலமா வருகிறதுனால அது 19 அடி வரைக்கும் கூட நீர்த்துகள்கள் போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிற போது மாஸ்க் போதுமா? அதுதான் பாதுகாப்பான வழியா? என்ன எவ்வளவு தூரம் இருந்தாலும் மாஸ்க் போதும்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, நிச்சயமா. என்னன்னா இதை நீங்க நம்ம இப்படி பெர்ஸ்பெக்டிவ் பார்க்கணும். அதாவது மேடம் சொன்ன மாதிரி டிராப்லெட் ஏரோசால் டிஃபரன்ஸ் என்னன்னா, இப்போ உதாரணமா ஒரு ஆளுக்கு நம்ம பார்பர் கடையில எல்லாம் ஸ்ப்ரே பண்ணுவாங்க தலையில, நம்ம பார்த்திருப்போம், that is droplet. இதே நம்மளோட இந்த பேகான் டியோட்ரண்ட் ஸ்ப்ரே இது வந்து ஏரோசால். இப்போ ஏரோசால் வந்து கூட ஏரோட சேர்ந்து டிராவல் ஆகும், அப்போ அதோட டிஸ்டன்ஸ் வந்து அதிகமா இருக்கும். அதே மாதிரி டிராப்லெட்ஸோட சைஸும் ஏரோசால் சைஸும் டிஃபரன்ஸ் இருக்கும். இப்ப டிராப்லெட்ஸோட சைஸுக்கு இருக்கிற மைக்ரானுக்கும் ஏரோசால் சைஸ் மைக்ரானுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கும். டிராப்லெட் விழுற இடமும் ஏரோசால் கீழே விழுற இடமும் டிஃபரன்ஸ் இருக்கும். அதுதான் அந்த டிஸ்டன்ஸ் சொல்றாங்க. டிராப்லெட்ஸ் will fall இந்த இந்த கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கம்மியா விழும், ஏரோசால் இன்னும் கொஞ்சம் டிராவல் ஆகும் அதிகமா. அப்போனா நம்ம வந்து பேசும்போதோ கொட்டாவி விடும் போதோ தும்மும் போதோ இருமும் போதோ அந்த ஏரோசால்ல இருக்கக்கூடிய இந்த 10 மைக்ரான் கீழே இருக்கிற இந்த வைரஸ் வந்து 6 மீட்டர்ஸ் வரையும் டிராவல் ஆகலாங்கிறது தான் விஷயம். இதே மாதிரி நமக்கு இப்போ வின்டர் டைம்ல நமக்கு ஏரோசால் ஒரு நீர்க்குமிழ் வச்சுக்கோங்களேன், வின்டர்ல அது எக்ஸ்ட்ரா ஈரப்பதத்தை உறிஞ்சுக்கும், அப்படிதானே? எக்ஸ்ட்ரா ஈரப்பதம் சேர்ந்து இருக்கும் அதுல. அப்போ அந்த ஈரப்பதம் எவாபரேட் ஆகுறதுக்கு டைம் எடுக்கும். ஏற்கனவே இது இவ்வளவு டிஸ்டன்ஸ் டிராவல் ஆகுது, அந்த ஈரப்பதம் எவாபரேட் ஆக டைம் எடுத்தாக்கா இன்னும் அதிக நேரம் இது வயபிளா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப நீங்க கேட்ட கேள்வி மாஸ்க் இதுக்கு போதுமா? நிச்சயமாக போதும். ஆனால் முறையாக அணிய வேண்டும், சரியான சமூக இடைவெளியோட. நான் இப்போ சொல்லியிருக்கிற 6 ஃபீட் சமூக இடைவெளி இருந்தாலே அதை ஒழுங்கா கடைபிடிச்சாலே போதுங்கிறதா என்னுடைய ஒப்பீனியனா இருக்கும். மாஸ்க் கம்பல்சரி, எல்லாரும் தரமான ஒரு மாஸ்கை கரெக்டா உபயோகிச்சோம்னா இந்த ஏரோசால் ஸ்ப்ரெட்ல இருந்து கூட நாம தப்ப முடியும். பட் ஏரோசால் ஸ்ப்ரெட்டை சாதாரணமா எடுத்துக்க வேண்டாம். மீண்டும் சொல்றேன், இந்த பனிக்காலம், இந்த குளிர்காலம், இந்த மழை காலத்துல இருக்கிற ஈரப்பதம் அது வைரஸ் கூட இன்னும் அதிகமா சேர்ந்துக்க வாய்ப்பு இருக்கு. வைரஸோட வயபிள், அதாவது அதோட வயபிலிட்டி எவ்வளவு நாள் இன்ஃபெக்டிவிட்டி இருக்குங்கிறதும் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
இப்போ அமெரிக்கா போன்ற நாடுகள் இருக்கக்கூடிய குளிர்நிலையும் இந்தியா போன்ற நாடுகள் இருக்கக்கூடிய குளிர்நிலையும் வேறுபாடு மிகுந்ததுன்னு DOCTOR சொன்னாங்களே, அப்படி புரிஞ்சுக்கணுமா?
இதனாலதான்
அங்க வெப்பம் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லையா? அமெரிக்கா போன்ற நாடுகள் அளவுக்கு பாதிப்பு இல்லையா?
எக்ஸாக்டா சார். இப்போ உதாரணமா சொல்ல போனா நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஹியூமிடிட்டி அதிகம். அது நாம் அதை தான் மேடம் சொன்னாங்க நினைக்கிறேன். வெளிநாட்டுல ஹியூமிடிட்டி குறைவா இருக்கும், அந்த குளிர் விஷயங்கள் அதிகமா இருக்கும். நம்ம ஹியூமிடிட்டி இருந்தாலுமே ஈரப்பதம்ங்கிறது அது கூட சேர்ந்து தான் இருக்கும். அதாவது ஹியூமிடிட்டினால உங்களுக்கு வந்து எவாபரேஷன் கம்மியா இருக்கலாமே தவிர, பட் அந்த நம்ம நான் சொன்ன அந்த கோட்டிங் அதே மாதிரிதான் இருக்கும், அதுல சேஞ்சஸ் ஒண்ணுமே இருக்காது. அதனால சேஃபா இருக்கிறது that's always better. Masking நீங்க சொன்ன மாதிரி that's more than enough, but proper masking, complete masking, wherever எங்க போனாலுமே அந்த கம்ப்ளீட் மாஸ்கிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும், அதை ஃபாலோ பண்றது சேஃப்.
ஓகே, இப்ப குளிரூட்டப்பட்ட அறை குறித்தும் அந்த ஆய்வுல சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வெளியில இருக்கிற போது அந்த சீதோஷண நிலை மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா குளிரூட்டப்பட்ட அறையும் இதே அளவுக்கு அபாயகரமானதுன்னு சொல்றாங்க. அதை தான் பார்க்கணுமா?
எஸ், நிச்சயமா சார். ஏன்னா because circulation, அதாவது வென்டிலேஷன்ல ரொம்ப முக்கியம் வந்து கிராஸ் வென்டிலேஷன். ஒரு விண்டோஸ் இன்னொரு விண்டோ, ஒரு டோர் இன்னொரு டோர், இதுக்கு இடையில இருக்கிற ஏர் வென்டிலேஷன் ரொம்ப முக்கியம். உதாரணமா நம்ம ஒரு பெரிய மாலோ தியேட்டரோ பெரிய ஆபீஸோ, this will be completely sealed with glass. அங்க உள்ள ஏர் கண்டிஷன் போட்டு தான் வச்சிருப்பாங்க. அந்த ஏர் கண்டிஷன் மோட்ல நிறைய வகையான மோடு உண்டு. இது சிங்கிள் வே ஏர் கண்டிஷனர் இருக்கும்போது உங்களுக்கு வென்டிலேஷன்ல சர்க்குலேஷன் இருக்காது. இன்னொன்னு க்ளோஸ் சர்க்கியூட்ல, உதாரணமா இந்த 6 மீட்டர்ஸ் சொன்ன விஷயமே கூட க்ளோஸ் சர்க்கியூட்ல இன்னும் அதிக நேரம் அதை ஏர்ல தங்கலாம். அதனாலதான் அது ஸ்பெசிபிக்கா அந்த க்ளோஸ்டு ஏர் கண்டிஷன்ஸ் ரூம்ல இருக்கிற விஷயத்த சொன்னாங்க. க்ளோஸ்டு சர்க்கியூட் இருக்கும்போது, க்ளோஸ் ரூம்ஸ் இருக்கும்போது ஒருத்தர் இருமுனாலோ தும்முனாலோ ஏன் பேசினாலே கூட அவர் வாயிலிருந்து வரக்கூடிய இந்த ஏரோசால் ரொம்ப நேரம் ஏர்ல அப்படியே ஃப்ளோட் ஆகலாம். அந்த ஃப்ளோட்டிங் தன்மை தான் அபாயமானது. இதுதான் முக்கியம்.
இணைப்புல இருக்கிறார், அவரோட பேசலாம். DOCTOR சஃபி, இப்போ ரெம்டெசிவிர், ஹைட்ராக்சி குளோரோகுயின் போன்ற 4 மருந்துகள் கொரோனா சிகிச்சைக்கு பயன்படுத்தப்பட்டு வந்தன. ஆனா ICMR, உலக சுகாதார நிறுவனம் சேர்ந்து நடத்தின ஆய்வுல வந்து அந்த மருந்துகள் போதிய பலன் தரல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு மேடம் என்ன சொல்றாங்கன்னா, ஆரம்ப நிலையில கொரோனா பாதிப்போட ஆரம்ப நிலையில வரக்கூடியவங்களுக்கு இந்த மருந்துகள் போதிய பலனை தருது, ரொம்ப முத்தின பிறகு வரக்கூடியவங்களுக்கு தான் அது பலனை தரல அப்படின்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன இதுல?
இல்ல, இதுல நம்ம ஒண்ணு நல்ல கிளியரா தெரிஞ்சுக்கணும் சார். Because this is இப்போ வந்திருக்கிற ட்ரையல் வந்து it's an interim statement by a preprint trial. அதாவது ப்ரீ பிரிண்ட் ட்ரையல் பண்ணிருக்காங்க. ஒரு கிலியாடுங்கிற ஒரே ஒரு கம்பெனியோட ரெம்டெசிவிர் வச்சு பண்ணிருக்காங்க. So remdesivir is an antiviral medicine. அது வந்து இந்த கிலியாட் கம்பெனி வந்து நம்ம எபோலாக்காக கண்டுபிடிச்சதுதான் ரெம்டெசிவிர் மருந்து. அது நல்லா கிளியரா தெரிஞ்சுக்கணும். பட் ஆன் the whole இது நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கும் போது நம்ம கோவிட்-19க்கு this gave very good response. அதனால வந்து நம்ம இதை யூட்டிலைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் ப்ரொவைடட் இப்போ இருக்கிற டைம்ல வந்து ரெம்டெசிவிர் வந்து பலன் அளிக்குமா விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து வைரல் ஃபேஸ். அதாவது இந்த இன்ஃபெக்ஷனோட மூணு வகையான ஃபேஸ் உண்டு. ஒன்னு வைரல் ஃபேஸ், இன்னொன்னு இம்யூன் டிஸ்ரெகுலேஷன் ஃபேஸ், இன்னொன்னு ஃபேஸ். இந்த வைரல் ஃபேஸ்ல கரெக்டா கொடுத்தாதான் இந்த ரெம்டெசிவிரோட ஆக்ஷன் ப்ராம்ப்டாவும் நமக்கு சாட்டிஸ்ஃபைங்காவும் இருக்கணும். அதாவது வைரஸோட நியூட்ரலைசிங் விஷயம், வைரஸை நியூட்ரலைஸ் பண்ணணும், டீநேச்சர் பண்ணணும், அதுக்கு ரெம்டெசிவிர் யூஸ் ஆகும். அப்போ ஃபர்ஸ்ட் 9 டேஸ் உள்ள if remdesivir was given in appropriate dose for that particular patient na it will be helpful. But once viral phase தாண்டி இம்யூன் டிஸ்ரெகுலேஷன் ஃபேஸ்க்கு போச்சுன்னா இம்யூன் டிஸ்ரெகுலேஷன் ஃபேஸ்க்கு வந்து நம்ம அதுக்கு உண்டான மெடிசன்ஸ் தான் கொடுக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி ரெம்டெசிவிர் கூட நம்ம ட்ரம்ப் கொடுத்த, அவருக்கு அமெரிக்க அதிபர் கொடுத்த மாதிரி மோனோக்ளோனல் ஆன்டிபாடிஸ், பாலிக்ளோனல் ஆன்டிபாடிஸ் இதெல்லாம் கூட கொடுக்கும்போது, டோசிலிசுமாப் மாதிரி மெடிசன்ஸ் கொடுக்கும்போது it definitely works. அதனால ரெம்டெசிவிர் புரோஜனம் இல்லாத மருந்து, அதனால பெரிய பலன் இல்லைன்னு சொல்றது வந்து அந்த அளவு உண்மை இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே, இப்போ இடைக்கால அறிக்கைங்கிறதுனால இதை வந்து முழுமையா எடுத்துக்க வேண்டியதில்லை அப்படிங்கறதான் இருவரின் கருத்தாக இருக்கு.
நிறைய.
முழுமையான எச்சரிக்கை மட்டும், ஓகே, முழுமையான எச்சரிக்கை மட்டும்தான் கொரோனா பாதிப்பிலிருந்து காப்பாற்றுங்கிறதும் இருவருடைய கருத்தா இருக்கு. நன்றி இந்த அமர்வுல பங்கேற்ற இரு விருந்தினர்கள்.